ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சண்டே ஈவினிங் எல்லோரும் ரிலாக்ஸ்டாக இருக்கீங்களா? இப்போ மறுபடியும் நம்ம பேச போகிறது எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, பாக்யலட்சுமி ப்ரமோ பற்றி தான் நம்ம வந்து பேச போகிறோம். பாக்யலட்சுமி ப்ரமோ இன்னைக்கு காலையில் பார்த்துட்டு அதுக்கு வந்து நிறைய விமர்சனங்கள் எதிராகவும் வந்துட்டுருக்கு, அதுக்கு ஆதரவாகவும் வந்துட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா எதிர்மறையான விமர்சனங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறது அந்த குடும்பத்துக்கு எதிராக தான், நம்ம பாக்யா எதிராக கிடையாது. ஃபஸ்ட்டு டைம் அவங்களுக்காக அவங்க வந்து ஸ்டாண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க கஷ்டப்பட்டு ஆரம்பித்து அந்த பிஸ்னஸ்க்காக அவங்க வந்து ஸ்டாண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போது இவங்களை புரிஞ்சிக்காத அந்த குடும்ப உறுப்பினர்கள் மேலே தான் தப்புன்னு நான் சொல்லுவேன். இப்போது ஐஸ்வரிக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு வரும்போது பாக்யா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட்டாக நின்னாங்க, கோபி வந்து நிற்கலை. ஆனால் இப்போ பையன் வந்து போலீஸில் வந்து விசாரிக்க தான் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அதுக்கே வந்து நீ கேஸ் கொடுப்பியான்னு பாட்டி வந்து கேட்டது ரொம்ப ரொம்ப தப்பு அப்படின்னு தான் நான் வந்து நினைக்கிறேன். செய்யாத தப்புக்கு ஜெயிலுக்கு போனப்போ பாட்டி எப்படியெல்லாம் வருதுனாங்களோ அதே மாதிரி தான் நான் இன்கேஸ் அந்த ஹோட்டல் விஷயத்தில் வந்து ஏதாவது எக்ஸஸாக ஏதாவது நடந்திருந்ததுன்னா பாக்யாவும் ஜெயிலுக்கு போயிருப்பாங்க இல்லையா? அப்போது நீங்கள் வந்து செய்யாத தப்புக்கு ஜெயிலுக்கு போகும்போது உங்களுக்கு நடந்தது ஒரு தப்பு அப்படின்னு ஃபீல் பண்ணும்போது பாக்யாவுக்கும் அதே ஃபீலிங் தானே இருக்கணும் ஈஸ்வரி பாட்டி. அந்த தப்பை நீங்கள் செய்யாதப்போ ராதிகா மேலேயும் அவங்க அம்மா மேலேயும் உங்களுக்கு எவ்வளோ கோவம் இருந்ததோ அதே கோவம் தானே இப்போ இவங்களுக்கு வந்து கோபி மேலே இருக்கும். சொல்லப்போனால் அதுக்கு மேலேயே இருக்கும். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தனி ஒரு ஆளாக இருந்து அவங்க கஷ்டப்பட்டு ஆரம்பித்த அந்த ஒரு பிஸ்னஸை ஒரே நாளில் அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சது எவ்வளோ பெரிய தப்பு. அதுவும் இந்த மாதிரி உணவு சம்மந்தப்பட்ட துறையில் நல்ல பேர் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நம்மளே ஒரு ஹோட்டலுக்கு வந்து சாப்பிட போகிறோம், நம்ம 4 டிஷ்ஷு ஆர்டர் பண்ணுவோம், அதில் ஒரு டிஷ்ஷு நல்லா இல்லைன்னா கூட சரி இதில் வந்து டேஸ்ட்டே நல்லா இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சொல்லுவோம். நல்லா இருக்கிற அந்த 3 டிஷ்ஷுக்காக அடுத்த டைம் நம்ம அந்த ஹோட்டலுக்கு போவோமா அப்படின்னு சொல்லிட்டா எல்லாருமேலாம் நம்ம போவோம்லாம் சொல்லிட மாட்டோம் இல்லையா? யோசிப்போம். ஏன்னா நம்மளோட அமௌண்ட்டுக்கு நம்ம வந்து சாப்பிட்ற உணவை வந்து தரமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நினைப்போம். அதே மாதிரி இப்போது இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் கோபி வந்து தப்பு பண்ணது பெரிய பெரிய மன்னிக்க முடியாத ஒரு குற்றம்தான். அவரால் அவங்க ஃபேமிலியிலேருந்து எதுவுமே வந்து பண்ண முடியல. அவங்க பசங்களாகட்டும் அவங்க அம்மாவாகட்டும் அவங்கள எல்லாருக்கும் வந்து கோபியை வந்து புரிய வைக்கவே முடியல. அவங்க எல்லாரும் பாக்யா பக்கம் நிற்கிறாங்கன்ற ஒரே காரணத்துக்காக இப்படி ஒரு விஷயத்தை பண்ணிட்டு, அதோடு மட்டும் இல்லாமல் எங்கெல்லாம் சான்ஸ் கிடைக்குமோ செழியன், இனியா, எழில்னு சொல்லிட்டு எல்லாரையும் இவர் பக்கம் இழுக்கிறதுக்காக அவர் பண்ணுற அந்த எல்லா வேலையுமே வந்து தவறான வேலைகள் தான். என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ பாக்யா எடுத்துருக்கிற இந்த ஸ்டாண்டு தான் ரொம்ப ரொம்ப கரெக்டு. ஏன்னா இவங்களை பார்த்துக்கிறதுக்கு, இவங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் செய்கிறதுக்கு, இவங்களுக்காக சிரிக்கிறதுக்கு, இவங்களுக்காக அழறதுக்கு மட்டும் இல்லை பாக்யா, அவங்களோட தாத்தா சொன்ன மாதிரி உன்னோட வாழ்க்கையும் நீ பாருமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போனார் இல்லையா? இப்போ ஈஸ்வரி மட்டும் இந்த கேஸை வாபஸ் வாங்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா கண்டிப்பாக இறந்து போன ராமமூர்த்தி தாத்தாவோட ஆன்மா கூட மன்னிக்காது ஈஸ்வரி பாட்டியை அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை.
ஸோ இந்த சீரியலில் இப்போது பாக்யா கேரக்டர் எடுத்திருக்கிற ஸ்டாண்டை அப்படியே கொண்டு போனால் பாக்யலட்சுமி தவற விட்ட அந்த பழைய டிஆர்பியை கண்டிப்பாக ரீச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ராதிகாவுமே வந்து ஸ்ட்ராங்காக நிற்கிறாங்க. அவருக்காக என்னால் போலீஸ் ஸ்டேஷனில் போய் நிற்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் கமலா சும்மா இருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக மயு மூலயமா ஏதாவது ஒரு வேலை வந்து செய்ய தான் பார்ப்பாங்க. என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போது இன்கேஸ் வந்து எழில் வந்து அப்பா சொல்லி தான் அம்மாவை வந்து நான் படப்பூஜையில் கலந்துக்க சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க இல்லையா, அந்த விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா அது ஃபேமிலியில் இருக்கிற இவங்க மனசெல்லாம் மாறுனா ஓகே. அப்படி இல்லை அப்பா மேலே இருக்கிற கேஸை கண்டிப்பாக வாபஸ் பண்ணி தான் ஆகணும், கோபி மேலே இருக்கிற கேஸை வாபஸ் வாங்கி தான் ஆகணும்னு பாட்டி சொன்னாலும் சரி, இல்லை செழியன் இனியாலாம் சொன்னாலுமே சரி, அதை வந்து பாக்யா கண்டிப்பாக ஏற்றுக்க கூடாது. இந்த தடவை அவங்களோட ஸ்டாண்டில் தான் அவங்க நிற்கணும். அப்போ பார்த்தீங்கன்னா பாட்டி, இனியா, செழியன் இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் கோபிக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி கோபிக்கு தெரிஞ்சாலும் சரி கண்டிப்பாக அவர் ஒரு ட்ராமா வந்து போட்டுருவார். அந்த செஃப்பை வந்து பாக்யா வேணும்னே பொய் சொல்ல சொல்லியிருக்கா, அந்த மாதிரிலாம் நான் பண்ணவே இல்லை அப்படின்னு அவர் பொய் சொல்கிறதுக்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் இருக்குது. ஸோ இனி அடுத்து எப்படியெல்லாம் வந்து ஸ்டோரியை கொண்டு போக போகிறாங்க, இத்தனை பேர் நம்ம இத்தனை நாளாக பாக்யலட்சுமி பற்றி சொன்ன கருத்துக்கள் எல்லாமே ரைட்டரோட காதில் போய் விழுந்துருச்சான்றதை அப்கமிங் எபிசோடை பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். ஸோ வெயிட் பண்ணலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. தொடர்ந்து அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.